Saregamapa season 5 செம்மையா ரன் ஆகி போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இப்ப ரசிகர்கள்ல பாதி பேரு நிப்போ கிட்ஸ் அடிப்போன்னு முடிவுல இருந்தவங்க அப்படியே பல்ட்டி அடிச்சுட்டு ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு நிப்போ கிட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணாத சிலர் அடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு ஒன்லி குழப்பம் மட்டும்தாங்க. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா சீசன் 5 செம்மையா நடந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா 6 கண்டஸ்டன்ட்ஸ் வந்துட்டு டிக்கெட் டு ஃபினாலேல செலக்ட் ஆயிருக்காங்க. யார் யாருன்னா சுஷாந்திகா, சபேஷன், ஸ்ரீஹரி, சிவானி, பவித்ரா, செந்தமிழன்னு இத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. ஆரம்பத்துல பவித்ரா செலக்ட் ஆகலன்னு சொன்னதும் நாங்க தான். கடைசியில இப்ப பாத்தீங்கன்னா ஓட்டின் அடிப்படையில பவித்ராவை சூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லதா தானே இருக்கு, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதாங்க பிரச்சனையே இருக்கு. அதாவது சீசன் 5ல இப்போ இனியா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க, தேவயானி பொண்ணா இருக்காங்க, அவங்கள நீங்க ஏன் செலக்ட் பண்ணல, நீங்க இப்ப சிம்பதி ஓட்டு காட்டுறீங்களான்னு பாதி பேர் கதறிட்டு இருக்காங்க. பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா இனியா சின்ன பொண்ணு இல்லையா, ஏங்கி போயிட மாட்டாளா, அவளுக்கும் வருத்தமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீங்க பார்ஷியாலிட்டி பாக்குறீங்கன்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இனியா என்னைக்காவது ஒரு நாள் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினப்பயே அடிச்சது இவங்க தானே அப்படின்னு கேட்க தோணும். பட் இது எல்லாத்துக்குமே சிங்கர் ஸ்வேதா மோகன் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பவுமே இனியா மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு, பாசம் இருக்கு, திறமையான பொண்ணு, அவ நினைச்சிருந்தா மியூசிக் கிளாஸ் போயிட்டு டைரக்டா பாடியிருக்கலாம். பட் அதெல்லாம் இல்லாம முறைப்படி நானும் ஒரு காம்படிஷன்ல வரேன், எனக்கும் நிறைய திறமை இருக்கு, ஸ்டெப் பை ஸ்டெப் நான் கத்துக்குவேன்னு முடிவு பண்ண ஒரு ஆளு, என்னென்ன திருத்திக்க சொல்றோமோ எல்லாத்தையும் திருத்தக்கூடிய ஒரு நபர். அவகிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டி அவளுடைய தன்னடக்கம் தான். இனியா அவர்களுடைய திறமை அப்படின்றது வேற மாதிரியான ஒரு விஷயம். இனியாவுடைய இயல்பு அப்படின்றது ரொம்பவுமே பெரிய உயரத்துக்கு அவங்களை கொண்டு போகும். நிறைய படங்கள் அவங்க பாடுவாங்க. கண்டிப்பா அவங்க கேரக்டருக்கு பெரிய பெரிய உயரம் எல்லாமே அவங்களுக்காக காத்திருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. செலக்ட் ஆன 6 பேரும் உழைப்பின் அடிப்படையில சூஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம டேலண்டடும் கூட. செலக்ட் ஆகாத சிலர் அவங்களுடைய இயல்பின் அடிப்படையில ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இருக்கிறது இல்லாததெல்லாம் தனித்தனி விருப்பத்தின் அடிப்படையில தான் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.